பாபு மெக்கானிக்கல் காஞ்சிபுரத்தில் ஏற்கனவே ஐம்பது வண்டி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு வண்டி போட்டிருக்கோம். சிறப்பாக இருக்குது. போலீஸ் இல்லாத வாழ்க்கையை காஞ்சிபுரத்தில் ஆரம்பிச்சிட்டோம்.
அப்படியே அப்படி திரும்ப.
எல்லாம் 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 இது பாரு, அப்படி பாரு, கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கி, அப்படி ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லுங்க.
அப்படியே அப்படி திரும்ப நல்லா. அப்படியே திரும்ப, அப்படியே அப்படி அப்படி திரும்ப திரும்ப.
எல்லாம் தெரியுற மாதிரி. ஆ
திரும்ப பாப்பா.
அப்படி போனோம், அப்பதான் மிஷின் தெரியும். உள்ள போ.
கரெக்டாக சொல்கிறேன். பா சூப்பர் பாணி, எனக்கு தலைவர் பாணி, ஒழுங்கான தலைவர். எந்த காலத்துலையும் டிஎம்கேல வாய்ஸும் எடுப்பா பாவம். ரமேஷ் அவர்களும் தேவராஜ் அவர்களும் இப்போ காஞ்சிபுரத்து வந்திருக்காங்க. காஞ்சிபுரத்தில் நேரடி ஒளிபரப்பு நடந்து கொண்டு இருக்கிறது. பாபு தலைமையில் இங்கே காஞ்சிபுரத்தில் நடந்துருக்குது. கோபால் இருக்கார், கோபால் சூப்பர்.
சார், இது வந்து எல்லா வண்டியும் போகிற மாதிரி போட்டு.